பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த வருஷத்தினுடைய முதல் 3 மாதங்களை கிருபையாய் கடந்து வரும்படிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நாம் 4ஆம் மாதம் முதல் தேதியிலே நாம் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இம்மட்டுமாய் நமக்கு உதவி செய்த கர்த்தர் இனிமேலும் நமக்கு வேண்டியதான உதவிகளை கர்த்தர் செய்வாராக. அன்பார்ந்த பிள்ளைகளே, யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த முதல் நாளிலே, 4ஆம் மாதத்தினுடைய முதல் நாளிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம மனுஷரிடத்துல நம்ம கேட்கும் பொழுது, நம்ம மனுஷர்கள் வந்துட்டு நம்ம 10 காரியத்தை நம்ம கேட்டால் அதில் ஏதோ 1-2 மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு அப்படி கிடையாது. அவர் நாம் கேட்கிற அனைத்தையும் உங்களுக்காக எனக்காக அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் அவரை குறித்து சொல்லுகிறது. எனவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அருளுகிற தேவனிடத்தில் நாம் எல்லாவற்றையும் கேட்போமாக. இந்த வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதுமாக உங்களையும் என்னையும் கர்த்தர் நடத்துவாராக. நாம் கேட்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து நிச்சயமாக நம்மை இந்த மாதம் முழுவதுமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பான பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து இந்த நாட்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் பிடிக்கப்படுகிற அந்த நாள், அதாவது அந்த ராப்போஜனத்தின் பொழுது ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு 3 பாடங்களை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் கூட எனக்கு அன்பானதுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற இன்னொரு பாடத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, யோவான் 13ஆம் அதிகாரம் 21-27 வசனங்களிலே நாம் யூதாசை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ராபோஜனத்தின் பொழுது சீஷருடைய கால்களை கழுவி முடித்துவிட்டு அவர் சொல்லுகிறார், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சீஷர்கள் கேட்கிறார்கள், யார் ஆண்டவரே என்று சொல்லி. பேதுரு யோவானிடத்தில் விசாரிக்கிறார். யாரை குறித்து சொல்றாரு என்று சொல்லி நீ கொஞ்சம் கேளு என்று சொல்லி இயேசுவுக்கு அன்பாயிருந்ததான யோவான் இடத்துல அவர் விசாரிக்கும்படி சொல்லுகிறார். யோவான் எங்க இருக்கிறார்னு சொல்லி பார்க்கும்பொழுது இயேசுனுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார். யோவானுடைய ஐக்கியம் எங்க இருக்குன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறது. எல்லா சீஷர்களும் சுற்றில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யோவான் மாத்திரம் இயேசுனுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளை, இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த துளிக்கையை தோய்த்து யாரிடத்துல கொடுக்கிறேனோ அவன் தான் என்று சொல்லி அந்த துளிக்கையை தோய்த்து யூதாஸ் காரியோத்தினிடத்துல அவர் கொடுக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த யூதா இஸ்காரியோத் யார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, இஸ்காரியோத் என்று சொன்னால் கத்தியை வைத்திருப்பவன், அதாவது பட்டயத்தை வைத்திருப்பவன் சொல்லி அர்த்தம். அந்த நாட்களிலே இஸ்ரவேல் நாட்டிலே லோக்கல் டெரரிஸ்ட், உள்ளூர் தீவிரவாத குழு ஒன்று செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த குழுவினுடைய பெயர் ஸ்காரியோத்துக்கள் என்று சொல்லி பேர். இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த உள்ளூரிலே பலவிதமான பிரச்சனைகளை பண்ணுவார்கள். அதற்கு தலைவன் பரபாஸ், அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறவன் இந்த யூதா இஸ்காரியோத். அன்பானதையோட பிள்ளைகளே, இப்போ இந்த யூதா இஸ்காரியோத் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை கேட்கிறான். அவன் ரட்சிக்கப்படுகிறான், எல்லா காரியங்களையும் விட்டு விடுகிறான், உலகத்தை விட்டு விடுகிறான். ஆனால் எதை விட்டுவிடவில்லை என்று சொன்னால் பண ஆசையை விட்டுவிடவில்லை. அந்த கொள்ளை கூட்டத்தில் இவன் என்ன செய்து கொண்டதான் சொன்னால், கொள்ளையடித்த பணத்தை இவன் பராமரிக்கிறவனாய், இவன் கையாளுகிறவனாக, செலவு செய்கிறவனாக இந்த மனுஷன் இருந்தான். இப்போ ரட்சிக்கப்படுகிறான், இயேசுவிடத்தில் வருகிறான், அவருடைய சீஷராய் மாறுகிறான். இயேசு என்ன பண்ணுகிறான்னு சொன்னால், இவனுக்கு பொருளாளருடைய பதவியை தான் இவருக்கு மீண்டும் கொடுக்கிறார். திருடன் கையில சாவியை கொடுத்தது என்று சொல்லி நாம் ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லைங்களா? அது போலதான் யூதா இஸ்காரியோத்துக்கும் ஆண்டவர் அந்த ஒரு காரியத்தை கொடுத்தார். இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால், யூதாஸ் உலகத்தை விட்டாலும் அந்த பண ஆசை விடவில்லை. அந்த பண ஆசை பிசாசு யூதாசனுடைய வாழ்க்கையிலே பிரவேசிப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாய் மாறியது. இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நடுவில் இருக்கும் பொழுது யூதாசுக்குள்ளே சாத்தான் புகுந்தான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே அவர் பிடிக்கப்பட போகிறார். அடுத்த நாளிலே சிலுவையில் அறையப்பட போகிறார். அந்த நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யூதாசின் மூலமாக சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம், உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம், உங்கள் ஐக்கியத்தை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யூதாசுனுடைய ஐக்கியம் பிசாசோடு இருந்தது. யூதாசுனுடைய ஐக்கியம் உலகத்தோடு இருந்தது.
அவன் தெரிந்து கொள்ளப்பட்டான், அப்போஸ்தலருடைய கூட்டத்தில் ஒருவனாயிருந்தான். ஆனால் முழுவதுமாக அவன் கர்த்தருக்கு தன் வாழ்க்கையிலே இடத்தை கொடுக்காதபடியினால, அவனுடைய ஐக்கியம் உலகத்தோடு இருந்தபடியினால பிசாசு அவன் வாழ்க்கையிலே கிரியை செய்தான். ஆனால் யோவானுடைய ஐக்கியத்தை பார்க்கிறோம். இயேசுவோடு கூட யோவானுடைய ஐக்கியம் இருந்தது. இந்த ரெண்டு பேருடைய ஐக்கியம் கடைசியில் அவர்கள் எங்கே கொண்டு போய் விட்டதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, யூதாசுக்கு பிசாசோடு இருந்த ஐக்கியம் அவன் ஜீவனையே எடுத்து விட்டது, நாண்டு கொண்டு செத்தான். ஆனால் இயேசுவோடு யோவானுக்கு இருந்த ஐக்கியம், அன்பார்ந்த பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம், இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்ததான பலவிதமான ரகசியங்களை யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் ஒரு காரியத்தை யோசிப்போம். என்னுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய ஐக்கியம் மனுஷர்களோடு அல்ல, உலகத்தோடு அல்ல, கர்த்தரோடு இருக்கும்படி நாம் ஜாக்கிரதையாக இருப்போம். என்னை பயமுறுத்துகிற, என்னை அதிகமாக பயத்திற்குள்ளாக்கின ஒரு வசனம், திருவிருந்தில் பங்கெடுத்த பின்பு சாத்தான் யூதாசுக்குள்ளே புகுந்தான். நாம் நினைக்கிறோம், நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்டவன், எனக்குள்ளெல்லாம் பிசாசு வரமாட்டான்னு சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகளே, தெரிந்து கொள்ளப்பட்ட யூதாசுக்குள்ளேயே பிசாசு புக முடியும் என்று சொன்னால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்? நம்முடைய ஐக்கியத்தை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போமாக. நம்முடைய ஐக்கியம் கர்த்தரோடு கூட இருப்பதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் யோவானை போல இருக்க கற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்ப